அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mercury Property. இன்று நம்ம சேனலில் இரண்டு ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குன்னா நாமக்கல் மாவட்டத்தில்ங்க. ஸோ இதோட முழு விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டங்க, நியர் டு எருமப்பட்டி அருகில் இருக்குங்க. தார் ரோட் பேஸ்லேயே இருக்குது. இரண்டு ஏக்கர் மொத்தம். இதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு தென்னை மரங்க, நல்லா காப்பு நிலையில் இருக்குது, நாட்டு மரங்கள். இந்த இடம் பார்த்தீங்கன்னா பக்கா ஸ்கொயராக இருக்குங்க. அது ஒரு தார் ரோட் பேஸ்லேயே பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நியர் டு பார்த்தீங்கன்னா அலங்காநத்தம் இருக்குது. அங்கேருந்து ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. இன்னும் சொல்லப்போனால் எருமப்பட்டிக்கு முன்னாடியே வருது நாமக்கலுக்கு. பாருங்கள், பக்காவான இடம், சுற்றி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கோழி பண்ணைகள் இருக்குது. ஸோ இது வந்து நல்ல ஒரு அருமையான விவசாய பூமி. ஒரு தனி கிணறு இருக்குதுங்க, இபி சர்வீஸ் இருக்குது. இங்கே வந்து நெல் எல்லாம் பயிரிட்டுருக்காங்க. ப்ளஸ் அது இல்லாமல் நமக்கு தென்னை மரங்களும் காப்பு நிலையில் இருக்குது. இது பக்கத்தில் கிணறு தொட்டி பாருங்கள், இதுலேருந்து நீர்ப்பாசனம் போயிட்டுருக்கு. தார் ரோடு பேஸுங்க அது. இந்த தார் ரோடு ஒட்டின மாதிரியே நமக்கு கிணறு இருக்குங்க. ஸோ அதனால் கிணறு வந்து நல்லா பக்காவாக கட்டியிருக்காங்க சுற்றியும். இது என்னென்னா நம்ம வாங்கிட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டிய வேறு இருக்குது. க்ளீன் பண்ணிட்டா அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நல்லா பெரிய கிணறு. இது ரொம்ப நாளாக அவங்க க்ளீன் பண்ண விடாதனால செடிகள்லாம் வந்துருக்குது. அதை வாங்கி நம்ம சுத்தப்படுத்திட்டா பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குங்க. நல்ல தண்ணியெலாம் இருக்குது, தண்ணிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், என்ன கொஞ்சம் க்ளீன் பண்ணணும் அவ்வளோதான். ஏன்னா அதை அவங்க அப்படியே விட்டுட்டாங்க. அதை சுற்றி வந்து கருங்கல்லே கட்டியிருக்காங்க சுவர். நல்லா ஒரு ஃபஸ்ட் கிளாஸான இடங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் முப்பத்தஞ்சு சொல்கிறாங்க. நாமக்கல் மாவட்டம். இங்கே ஏரியாவில் எல்லாமே விலை ரொம்ப ஏறிடுச்சு. இது ரொம்ப பக்கமாகவே எரும்பட்டிக்கு முன்னாடியே வந்துடுது. அலங்காநத்தம்னு சொல்லுவோம், அங்கேருந்து தான் நீராக இருக்குது. ஸோ அதனால் இங்கெல்லாம் விலைவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது நாற்பத்தஞ்சு இப்படி தான் போயிட்டுருக்கு. அதுக்கு மேலே தான் போயிட்டுருக்கு. இது வந்து இதுக்கும் நல்ல தோட்டமாக இருக்குதுங்க. ஸ்கொயரான பூமி, தார் ரோட் ஃபேஸ்லேயே இருக்குது. ஸோ வழி போக்குவரத்துக்கு பிரச்சனை இல்லை. நமக்கு இதில் வந்து ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் வந்து இருக்கிறதுக்கு இது அருமையான ஒரு ஏற்ற பூமிங்க. இது ஃபஸ்ட் கிளாஸாக வந்துட்டு நம்ம பெருசாக ஒன்றும் பண்ணணும் இல்லை. ஏதாவது குத்தகைக்கு விட்டாலும் சரி நமக்கு நல்ல வருமானம் வரும். வருமானம் தரக்கூடிய சைட் இது. ஆல்ரெடி நல்ல வருமானம் வந்துகிட்டு இருக்குது தேங்காய் மூலியமாக. பாருங்கள், இந்த இடம் பிடிச்சிச்சுன்னா நம்ம சேனலில் இது கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பருக்கு நாங்கள் சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோங்க. கொஞ்சம் ஸ்லைட்டாக நெகோஷியபிள் இருக்குங்க இந்த இடத்துல. ஸோ இடம் பிடிச்சிருக்கும் பட்சத்தில் சொல்லுங்கள், நான் நெகோஷியேட் பண்ணி வாங்கி தரோம். நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் இடம். இந்த மாதிரி இடம் கிடைக்காதுங்க. ரெண்டு ஏக்கர் ஸ்கொயரான பேஸில் கச்சிதமாக அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு கடைசி காலத்தில் வந்து ரிட்டையர்மெண்ட்டில் இருக்கணும், ஒரு பண்ணை ஹவுஸ் கட்டிட்டு வீடு இருக்கணும்னா அதுக்கு ஒரு அருமையான இடம் இருக்குது. நான் சுற்றி வந்து பக்கத்துலலாம் வீடுங்கள்லாம் இருக்குது. வேலையாட்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு அருமையான சைட்டுங்க. பக்கத்துலலாம் வீடுங்களாம் இருக்குது. பாருங்கள், தென்னை மரம் பாருங்கள், என்ன காப்பு நிலையில் இருக்குன்னு அருமையாக இருக்குங்க. ஒரு இரநூறு முந்நூறு காய் இருக்கும் போல ஒரு வாரத்துக்கு, அந்த அளவுக்கு காய்கள் இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல சைட்டு, கிடைக்காதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you friends.